விவசாயம் நேற்று இன்று நாளை. கொங்குமலைச் சாரலிலே குளிர் நிலவு தீன்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்கத் தமிழ் தந்த தங்கத் தமிழ் மொழியில் தொடங்குகிறேன் எனதுரையை. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். விவசாயம் நேற்று இன்று நாளை என்ற தலைப்பில் என் நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து ஒரு சில கருத்துக்கள் இதோ. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த பழந்தமிழர் நாடு நம் பாரத நாடு. ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவிற்கு ஒரு நாட்டிற்கு விவசாயம் மிக முக்கியம். ஆம், அணில் தாவா ஆயிரம் தென்னை உடையோன் ஐந்து மன்னனுக்கு சமம் என்பர் நம் முன்னோர். அதாவது ஆயிரம் தென்னை மரம் வைத்திருக்கும் ஒரு விவசாயியின் சொத்து ஐந்து மன்னர்கள் வைத்திருக்கும் சொத்திற்கு சமமாகும். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்றானே பாரதி அன்று. ஆனால் இன்றோ விவசாயமானது ஒருபுறம் அடுக்குமாடி குடியிருப்புகளாலும் மறுபுறம் பூச்சிக்கொல்லி மருந்துகளாலும் செயற்கை உரங்களாலும் அழிக்கப்பட்டு வருகிறது. மேலும் விவசாயி தனது சொந்த நிலத்தில் உழவு செய்ய முடியாமல் பிழைப்பிற்காக நகர்ப்புறத்திற்கு ஓடுகிறான். பல இடங்களில் விவசாயி தற்கொலை செய்து கொள்கிறான். ஏன் இந்த அவல நிலை? யார் உருவாக்கியது இதை? இப்படியே சென்றால் நாளை என்ன ஆகும்? ஒரு நாட்டில் உள்ள ஒவ்வொரு விவசாயியும் தான் விளைவித்த பொருளை ஒரு மாதம் விற்கவில்லை, ஏன் ஒரு வாரம் விற்கவில்லை என்று முடிவெடுத்தால் நம் நிலைமை என்ன ஆகும்? சற்று சிந்தித்து பாருங்கள். நான் டாக்டராவேன், நான் கலெக்டராவேன், நான் என்ஜினியராவேன், நான் ஆசிரியராவேன் என்று சொல்கின்ற நிலைக்கேற்ப நான் ஒரு விவசாயி ஆவேன் என்று சொல்லும் அளவிற்கு விவசாயம் உயர வேண்டும். அந்த நிலை வந்தால்தான் நம் நாடு உயரும். ஆம், நம் வள்ளுவர் கூட சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்றார். அதாவது உலகம் பல தொழில்கள் செய்து சுழன்றாலும் ஏர்த்தொழிலின் பின் தான் நிற்கிறது. அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவு தொழிலே சிறந்தது என்று அன்றே ஆணித்தரமாக கூறியுள்ளார். மேலும் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என அழகாக கூறியிருப்பார். ஆம், கடவுளென்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. அந்த விவசாயியை போற்றி விவசாயத்தை நாளைய தலைமுறையினருக்கு விட்டு செல்வோம் என கூறி வாய்ப்புக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சவால்களையும் சாதித்துக் காட்டுவோம்.